வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பிரபாகரனோடு என்னுடைய நட்பும் அவருடைய தொடர்பும் எனக்கு அதிகம். 1977 கிட்டத்தட்ட 87 வரைக்கும் சென்னையில் இருந்த காலத்தில் தினமோ இல்லை 2 நாளைக்கு ஒரு முறையோ அவர் சந்திப்பேன். அவர் என்ன சொன்னார் பெரியாரை பற்றி? பெரியாரை பற்றி அவர் ஒன்றுமே பேசலை. அவர் விரும்பிய தலைவர் இந்திய தலைவர் யாருன்னா உத்தமர் காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங். நம்ம Tamilnadu டில் வந்து அவர் என்ன நினைப்பார்? மறைமலை அடிகள், திருவிக்கா, இப்படியான பல தலைவர்களை அவர் பேசினது உண்டு. அது மட்டுமல்ல, அவர் Periyar ஒரு காலமும் Periyar அவர் பேசினது இல்லை. அவர் சொல்வார், எங்கள் நாட்டில் ஈழத்தில் உள்ள நாங்கள் கேட்குற தமிழ் தேசியம் பேசுகிற, நாங்கள் பேசுகிற தமிழ் தேசியம் வேறு, இங்கே இருக்க தமிழ் தேசியம் வேறு. இங்கே உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ஒரு குடிமகனுக்கு இருக்க உரிமை Tamilnadu டில் இருக்குது. இங்கே தனிநாடு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, பன்மையில் உரிமையாக இருக்கிறீர்கள். ஆனால் இங்கே இருக்க மொழி காக்கப்பட வேண்டும், தமிழர் கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும். எப்படி நாவலர் சோமசுந்தரபாரதி, திருவிக்கா, மறைமலை அடிகள், வள்ளலார் அமைத்த அந்த தமிழ் தேசியம்தான் இங்கே பொருத்தமாக இருக்கும். எங்களை பொறுத்தவரையில் Eelam மண்ணில் வாழ்கின்றோம். எங்களுக்கு ரெண்டாந்தர குடிமகனாக சிங்கள அரசாங்கம் நடக்கின்றது. எவ்வளவோ போராடி பார்த்தோம், எத்தனையோ ஒப்பந்தங்கள் செய்து பார்த்தோம். சமாதானமாக அமைதியான காந்திய முறையில் போராடி பார்த்தார் செல்வா, எதுவும் நடக்கவில்லை. எங்களை போன்ற இளைஞர்கள் ஆயுதம் ஏங்கினோம். அதற்கு பிறகுதான் உலகம் முழுவதும் ஈழத்தில் தமிழர்கள் தங்கள் உரிமைக்காக போராடுகிறார்கள் என்ற கருத்து வந்தது. ஐநா மன்றம் வரைக்கும் சென்றது. இப்படி பேசும்போது எங்களுடைய தமிழ் தேசியம் மாறுபட்டது. எங்களுடைய தமிழ் தேசியம் அங்குள்ள தமிழர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அடிப்படை உரிமைகள் அவருக்கு இருக்க வேண்டும், தமிழனாக இருக்க வேண்டும். அது மாதிரி சிங்களர்கள் கிடைக்கின்ற உரிமைகள் எங்களுக்கு இல்லை, நசுக்கப்படுகிறது. இனிமேல் வந்து தனி வாழ்வு தான், தனி நாடு தான், சகவாழ்வு முடியாது, சிங்களோடு சேர்ந்து வாழ முடியாது, Eelam தான், தனி நாடு தான் என்பது போராடுகிறோம். அந்த தமிழ் தேசியம் வேறு. எங்களை பொறுத்தவரை பெரியாரை பற்றி எந்த கருத்தும் எங்களுக்கு கிடையாது. அவர் நல்ல கருத்துக்களை, சுயமரியாதை கருத்துக்களை சொல்லியுள்ளார், பெண்கள் உரிமைக்காக சொல்லியுள்ளார். இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இதே பெரியாரை திமுக ஒரு காலத்தில் கடுமையாக தாக்கியுள்ளது, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று பிரபாகரன் சொல்லியுள்ளார். இப்போ அந்த கருத்தை ஆதரிக்கிறவர்கள் இன்றைய பெரியாரை இடம் தவறுகள் இருக்கலாம். அவர் கடந்த காலத்தில் பேசுகிற வார்த்தைகளுக்கும் இன்றைக்கும் பேசுகிற வார்த்தைகளுக்கும் இருக்கலாம். இதே பெரியாரை வந்து திமுக திட்டவில்லையா, முரசொலியில் கடுமையாக எழுதவில்லையா? அப்படியான நிலத்தில் எங்களை பொறுத்தவரை தமிழ் தேசியம் என்பது Tamilnadu டில் வாழ்கின்ற இங்கே இருக்க தமிழர்களுடைய தமிழ் தேசியம் வரை மரபு ரீதியாக, அதாவது கலாச்சார ரீதியாக, அப்போ சங்க இலக்கியங்கள் சொல்லாத விஷயங்கள் கிடையாது. நீங்கள் சோவியத் இலக்கியங்களை படிக்காத விட நம்ம சங்க இலக்கியங்களை படித்தா போதும், செவ்வியல் இலக்கியங்களை படித்தா போதும். நான் பார்த்தசாரதி எழுதிய கதைகள், புதினங்கள், அதே மாதிரி கல்கி எழுதிய புதினங்கள், அகிலன் எழுதிய புதினங்கள், இதை விடையா வேறு சங்கதிகளும் சமாச்சாரங்களும் இருக்கின்றது என்று எங்கிட்ட பேசுவார். சாண்டிலியன் எழுதினது அவர் பிராமணன் பார்க்க மாட்டார், எல்லாரும் தமிழர்னு பார்ப்பார். அப்படியான நிலையில் பல்வேறு எழுத்தாளர்கள் இன்றைக்கு முன்னிலையில் வருகின்றார்கள். இப்போது பின்னவீனத்துவம், அப்போ பின்னவீனத்துவம் போஸ்ட்காலனிசம் 80களில் பேசப்பட்டது, அதற்காக அதை எடுத்து படிப்பார். இப்படியான நிலையில் பெரியாரை பற்றி அவர் அவதூறாக எந்த காலம் பேசினதில்லை. ஆனால் அவருக்கு கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம், Periyar மேலே கருத்து அது விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் எந்த விதத்திலையும் சிறுமைப்படுத்தவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரே கருத்து தான் சொன்னார். ஏன்னா இவங்க திமுக காரங்க பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்க, நேற்று வரைக்கும் கடுமையாக பேசுனாங்களேன்னு. ஆமாம், அது தானே இயல்பு. ஏதோ ஒரு அரசியல் கட்சி நடத்துனா ஏதாவது ஒரு மாறுபட்டு தானே வரணும். புரட்சி எப்படி ரெனேசா மறுமலர்ச்சி இயக்கம் எப்படி யூரோப்பாவில் நடந்தது, அரசர்கள் எதிர்த்து தானே வந்து மறுமலர்ச்சியை கண்டார்கள். அதே மாதிரி reformation, counter reformation, Martin Luther எப்படி புரொட்டஸ்டன்ட் ஆரம்பித்தார், ஏதாவது ஒரு காரணம் வந்தால் தானே ப்ரொட்டஸ்ட் பண்ணி தானே வெளியே வர முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை பெரியாரை விட்டு வரும்போது சில காரண காரியங்கள் செய்தார்கள். அதுவும் கடுமையாக பேசிவிட்டார்கள் முரசொலியில். அதுதான் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்று நாங்கள் பேசிக்கொள்வது உண்டு. அவரை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டு அரசில் ஈடுபடக்கூடாது, தமிழ்நாட்டு அரசில் யார் பக்கமும் நம்ம இருக்கக்கூடாது என்று சொல்லி எம்ஜிஆர் முதலமைச்சர் தங்களுக்கு உதவியாக இருப்பார் என்ற நிலையில் எம்ஜிஆரை சந்தித்தார்கள். பிறகு ஜெயலலிதாட்ட பார்க்கணும்னு எம்ஜிஆர் சொன்னதால் நான் அழைச்சிட்டு போனேன். Kalaignar பார்க்கல, என்னுடைய திருமணத்தை தான் கலைஞரை பார்த்தார். இப்படியான நிலையில் பெரியாரை பற்றி எந்த காலம் TamilDesiyam பேசுகின்ற விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்களை யாரும் முரண்பட்டிருக்கலாம். ஆனால் அவரை தாழ்த்தியோ வேறு மாதிரி ஒரு விமர்சன பார்வையை ஆற்றவில்லை என்பது எனக்கு சரியாக தெரியும் என்பதை சொல்வதற்கு தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.